ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. 18வது பாடல்ல அம்பாளோட திருவடிகள் சரணாரவிந்தங்களை பற்றி கொண்டவங்களுக்கு யம பயம் இல்லை, வெளி நிற்கவே அப்படின்னு பாடினார் அம்பாளை. இப்ப இந்த 19வது பாடல்ல எத்தனை 9 கோணங்களில் உறைபவளாக அம்பாள் இருக்கின்றாள். ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதாக சொல்லுகிறார் அபிராமி பட்டர். இதை அனுபவிக்கலாம். 19வது பாடல். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என திருவுள்ளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. எப்படி சொல்ற அழகா. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, கருத்தின் உள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுள்ளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே அப்படின்னு சொல்ற. இதுல ஒரு இதை நம்ம அழகா தெளிவுபடுத்துற. இப்போ நம்ம உருவம் இல்லை, இறைவன் உருவம் இல்லாதவனுக்கு உருவத்தை கொடுத்து 1000 நாமங்கள் சொல்லி ஏற்றுகின்றோம்னு சொல்லுவா. அப்போ உருவமே இல்லாதவள் நமக்கு எப்படி காட்சி தருகின்றாள்? ஒரு கோவிலுக்குள்ள ஒரு விக்கிரகமாக. அது ஏன் கோவில்கள்ல விக்கிரக ஆராதனை தேவையா அப்படின்னா, நமக்கு எப்படி வேணும், நம்ம மனசுக்குள்ள உருவமே இல்லாத ஒரு இறைவனை நம்ம மனசுக்குள்ள எப்படி தியானித்து கொண்டு வர முடியும் இல்லையா? அதனால்தான் ஊர்ல பொதுவா ஒரு கோவில், ஒவ்வொரு தெரு ஆலயம் இல்லா ஊரில் வசிக்க வேண்டாம் அப்படிம்பா, கோவில் இல்லாத ஊரில் இருக்க வேண்டாம், குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு. நம்ம கோவில் வச்சுட்டு இருக்கோம் ஊர்ல, ஒவ்வொரு வீட்லயும் பூஜை அறை இல்லையா? பூஜை அறையில எத்தனை தெய்வங்கள், நமக்கு அவா வேணும் இவா வேணும், அந்த தெய்வம் இந்த தெய்வம், பல மூர்த்திகள் எல்லாத்தையும் வச்சு இப்ப காலங்காலமா நம்ம அதை வழிபாடு செஞ்சுட்டே வரோம். அப்போ அடையாளம், பெயர், உருவம் இதெல்லாம் இல்லாத கடவுளுக்கு உருவத்தை கொடுப்பது அப்படின்னா அதுல என்ன உண்மை அப்படின்னா, நம்ம வழிபடுற ஆலயங்கள், விக்கிரகங்கள், நாம் வாழ்கின்ற வீடு, நமக்கு இருக்கின்ற உடம்பு, நமக்கு ஒரு அடையாளம்னா ஒரு உடம்பு வேணும். அப்பதான் அந்த நம்மளுக்கு நம்மளோட அடையாளம். நம்மளுக்கு ஒரு வசிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். இந்த வீடும் நமக்கு தேவை, இந்த உடலும் நமக்கு தேவை. ஆனால் அவளுக்கு அதெல்லாம் தேவையா? ஆலயம், விக்கிரகம் அதெல்லாம் அவளுக்கு தேவைன்னு நான் பண்ணல. நம்மளை கடவுளை வழிபட்டு நம்ம பயனடையணுங்கிறதுக்காக நாமள உருவாக்கப்பட்டவை. அதனால அதையெல்லாம் நமக்கு ஒரு பொருள் ஏதாவது மனசுல அப்படி இப்படின்னு சொல்லுவா, அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசுக்குள்ள எப்படி பதியறது? சொல்லும் போது நம்மளா கொஞ்சம் கற்பனை பண்ணி பண்ணி அப்படியே ஒரு உருவத்தை கொண்டு வருவோம். ஆனா அந்த உருவத்தை பார்த்துட்டோம்னா நம்ம மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சிடும் இல்லையா? அப்ப அந்த உருவத்துக்கு அந்த ஒரு உருவம் இருக்கணும். அந்த இதற்கு அந்த ஒரு பொருளுக்கு உருவமும் இருக்கணும், ஒரு பெயரும் இருக்கணும். அப்பனா தான் நம்ம மனசுல பதியும். இப்போ ஒரு புத்தகம் அப்படின்னா இத்தனை பேப்பர்கள் அடங்கியது ஒரு புத்தகம் எப்படி இருக்கும், அதற்கு என்ன பெயர், இந்த புத்தகம் படிக்கிறது, இது யாரால் எழுதப்பட்டது, எத்தனை கேள்விகள் வருகின்றது இல்லையா? ஏதாவது ஒன்று, ஒரு அடுப்பு, ஒரு குக்கர், ஒரு இது எப்படி இருக்கும்னா நமக்கு அதற்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதை நாம் பார்ப்பதற்காக ஒரு வடிவமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால தான் நம்ம மனசுக்கு நாம ரூபத்தை சொல்வதற்கு அவளை முதல்ல மனசுக்குள்ள தியானம் பண்ணி இப்படி இருக்கான்னு கொண்டு வருவது. அப்ப நம்முடைய நாம ரூபம் நாட்டத்தை கொண்டது நம்முடைய மனதிற்கு அந்த ஏதாவது ஒரு இது வேண்டும் அப்படின்னா தான் அதை நினைத்து கொள்வதற்கு ஒரு பற்றுக்கோள் இல்லாட்டாக்கா நம்மளுக்கு அதை பத்தி இந்த ஒரு பற்று ஏற்படாது. அப்போ இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காப்பாற்றி அருள பகவான் அவதாரம் எடுத்து வருகிறார். நம்ம பார்க்கிறோம் எத்தனை அவதாரம், நல்லவர்களை காப்பதற்கும் கெட்டவர்களை அழிப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கும் அவன் உருவம் எடுத்து அவதாரம் எடுத்து வருகின்றான். அவன் நிர்குணன், குணமில்லாதவன், உருவமற்றவன். ஆனாலும் எப்படி நம்ம நினைத்தால் நமக்காக ஒரு உருவம் எடுத்துக்கொண்டு அவதாரம் எடுத்து வந்து நம்மை காப்பதற்காக வருகின்றான். அவனுக்கு முடியாததே இல்லை. எல்லா சர்வ சக்தி வல்லமை படைத்தவன். எப்படி சாமர்த்தியம், அவருடைய சாமர்த்தியம் அடியார்களை காப்பதற்காக வேண்டிய உருவம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இறைவன். அடியார்களுக்கெல்லாம் நன்மையே செய்ய வேண்டும், தன்னையே நம்பி இருக்கின்ற சரணார விதங்களை பற்றி அடியவர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற கருணை உள்ளத்தோட கூடியவன்.
ஏன்னா நாம யாரு? தீனன். தீனன் என்னை போல் வேறவர் கண்டாய், நீ என்னை காப்பாற்ற மாட்டாயா, நான் உனக்கு தீனனாக தெரியவில்லையா, என்னை போல வேற யாரு இருக்கா அப்படின்னு சொல்லுவா. அப்ப அத மாதிரி ஒரு ஏழைன்னா அடுத்த ஏழைட்ட ஒரு இரக்கம் வரும் இல்லையா? ஏதோ ஒண்ணு நம்மள்ட்ட இருக்கா, ஐயோ பாவம் நம்ம கஷ்டப்படுற மாதிரி அவனும் கஷ்டப்படுறான், நம்ம கையில இருக்கிறது ஏதாவது கொடுத்து உதவிவோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கருணை மனசுலதான் அவனுக்கு தோணும். அவன் கையில இருந்தா தானே அவனால கொடுக்க முடியும் இல்லையா? அவனும் ஏழையாக இருந்து ஏழையை பார்த்து இரக்கப்பட மட்டும்தான் முடிகிறது. ஆனால் அந்த பணக்காரனாக இருப்பவனுக்கு அதை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கும். ஆனால் அந்த இரக்கம் இல்லைனால் அது யாருக்குமே பயன்படாது. அதனால ஆற்றலும் வேண்டும், இரக்கமும் வேண்டும். பகவான் கிட்டக்க அந்த இரண்டுமே இருக்கின்றது. அப்போ இந்த நாம் மனமும் வாக்கும் இறைவனை எட்ட வேண்டும் இல்லையா? மனம் எண்ணமும் வாக்கு பேசவும் வேண்டுமானால் உருவம், பெயர், நாம ஸ்மரணை பண்ணுங்கோங்கிறா கலியுகத்துல. அப்ப அந்த உருவம் இப்படி இருக்கும்னு நாமளா மனசுல ஒரு இதை எடுத்துட்டோம். அப்ப அதுக்காக ஒரு விக்கிரகம் வைக்கிறோம். அப்போ மனமும் வாக்கும் அவனை எண்ணுவதற்கு அவருக்கு ஒரு உருவம், அவருக்கு ஒரு நாமம் எல்லாமே இருக்க வேண்டும். அதனால பகவானுடைய அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனுடைய ஆற்றலாலும் கருணையாலும் அவனுடைய மனத்தையும் வாக்கையும் நினைத்து எப்படி திருவருள் துணையினால திருவுருவத்தை கண்டு தான் கண்டதை பிறரும் தெரிந்து கொள்ளும் வழிபடும்படி விக்கிரகங்கள், ஓவியங்கள் எல்லாவற்றையும் வரைந்து மற்றவர்களுக்கும் அதை எடுத்து சொல்லுவதற்காக காண்பிக்கிறார்கள். அப்போ அவனருளை கண்ணாக காணின் அல்லால் இப்படியன் இந்நேரத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லுவார். இப்ப நாம பார்த்ததை மற்றவர்களுக்கு உணர்த்தணும்னா இதெல்லாம் செய்தால்தான் முடியும். இல்லாட்டால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன்னு யாருக்கும் சொல்ல முடியாது என்று எழுதி காட்ட ஒண்ணாதே அப்படிங்கிறார். அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே அப்படின்னு சொல்லலாம். அருட்கண்ணால் இருந்தால்தான் இதையெல்லாம் காண முடியும். அப்போ அருட்கண்ணினால் இறைவனுடைய தேக திருவுருவத்தை தரிசித்து இன்புற்றவர்கள் நாமும் அவரை புறக்கண்ணால் கண்டு வழிபட்டு இன்பம் அடையும்படி அந்த உருவத்தை எல்லாம் ஒரு வடிவமைக்க சொல்கிறார்கள் இல்லையா? இப்படி அகத்தே முதலில் உள்ளத்தே கண்ட திவ்ய வடிவத்தை புறத்தேவும் அப்படியே செய்து நமக்கு அதை எண்ணும்படி செய்கின்றார்கள். அந்த வடிவத்தை நம்ம பார்க்கும்போது கண்ணால பார்த்தோம், கண்ணால கண்டு மனத்தில் பதித்துக் கொள்வது இல்லையா? அப்பத்தான் நம்மளுக்கு அதோட இது கிடைக்கும். அந்த ஒளி பொருந்திய திருவுருவம் அதை அகக்கண்ணினால் தரிசிக்க பேருமே வெளியில இப்படி பார்த்து இப்படி இருக்குன்னு செஞ்சா அதையே மனசுக்குள்ள நினைக்க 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 உள்ளத்துக்குள்ளே அவளை நாம் காண முடியும். அவளுடைய தேசு பொருந்திய உருவம், அதாவது ஒளி பொருந்திய வடிவத்தை அகக்கண்ணால் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்ப அகக்கண்ணுல பார்த்தவா முகக்கண்ணுக்கு காமிக்கிறா, முகக்கண்ணுல பார்த்தவர்கள் அகக்கண்ணுல காணும் பேரு கிடைக்கிறது இல்லையா? இப்படித்தான் அகக்கண்ணுல முதல்ல அவளையே நினைத்து நினைத்து தியானம் பண்ணி அகக்கண்ணுல பார்த்தவா எல்லாரும் பார்த்து இன்புறட்டும்னு புறத்துல வந்து ஒரு விக்கிரகம், ஒரு ஆலயத்தை எழுப்பி ஒரு விக்கிரகத்தை வைக்கிறா, இல்லாட்டா ஓவியத்தை வரைஞ்சு காமிக்கிறா. அதை பார்த்து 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 நம்மளோட அகக்கண்ணுக்குள்ள புறத்தை பார்த்து அகத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கின்றது இல்லையா? இப்போ ஒரு கோவிலுக்கு போறோம், அம்பாளை பார்க்குறோம், அப்படியே அவளை அழகிலேயே ஒன்றி போய் நிற்கிறோம். இப்போ மற்ற காட்சிகள்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அவனுடைய திருவுருவத்தையே பார்த்து கொண்டே இருந்து நம்மளுக்கு இன்புறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு பொருளை காணாத கண்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தோம்னா அதையே பார்த்துட்டு இருப்போம், அதையே சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி அவளையே பார்த்து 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 ஒருமைப்பாடு நம்மளுக்கு அப்பத்தான் மனசுக்குள்ள அதோட தியானம்ங்கிறது நம்மளுக்கு ஏற்படும். அப்போ உடனே கோவில் என்ன பண்ணுவா, கற்பூர ஹாரதி தீபாராதனை பண்ணுவா. அப்போ அந்த இதுல அவருடைய உருவத்தை பார்த்து நாம என்ன பண்ணணும், பார்த்து சில பேர் தீபாராதனை பண்ணும்போது கண்ணை மூடிட்டுருவா, கண்ணை மூடக்கூடாது. அப்போ கண்ணை திறந்து அவருடைய உருவத்தை நல்லா தரிசிக்கணும். அந்த ஒளி வெள்ளத்துல அவரை தரிசிச்சு அதற்கு பிறகு நாம் புறத்தை பார்த்த அந்த உருவத்தை மனசுக்குள்ளே கொண்டு வதற்கு நினைத்து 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 உள்ளே புறத்தை பார்த்ததை அகத்தே கொண்டு வர வேண்டும். அப்படியே மனசுக்குள்ள இப்படி இருந்தா அவ இப்படி இருந்தார், இதை போட்டுட்டு இருந்தார், இதை போட்டுட்டு இருந்தார், ஒன்னொன்னா மனசுக்குள்ள கொண்டு வந்து கொண்டு வந்து அதே நினைக்கணும். அப்போ இடைவிடாமல் புறத்தே கண்ட அந்த உருவத்தை அகத்தே நிறுத்தி நிறுத்தி அப்படியே நம்ம இப்படி இருந்தா இப்படி இருந்தா ஒரு சமயத்திலேயே மனசுக்குள்ள பதியாது. திருப்பி திருப்பி அதை எண்ணி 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 மனசுக்குள்ள பார்க்கணும். இப்படி தியானம் பண்ணும்போது அந்த வடிவம் உயிரோவியமாக அப்படியே சுடர் உருவமாக நம் மனதுக்குள்ளே பதியும். அப்போ எப்படி அது வந்து அந்த புறத்தே கண்ட உருவம் உள்ளத்துல அன்போட வைத்து தியானம் பண்ணும்போது அப்படியே அது வந்து ஒவ்வொன்றா அந்த விரிந்து மலர்ந்து ஒளிவிட்டு பிரகாசிக்க கூடியதாக நம்மளுக்கு அந்த விக்கிரக வழிபாட்டோட பயன்பாடு இந்த உன்முக அனுபவத்துக்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப ஆலய வழிபாடு, கோவிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும். விக்கிரகத்தை வழிபட்டாலும் தானே பூஜை பண்ணினாலும் அதை என்ன பண்ணணும், உள்ள நினைத்து அந்த முகமாக உள்ளே நினைத்து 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 அது அப்படியே அந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளணும். அப்போ உள்ள தியானம் பண்ணுவது எப்படி கைகூடும்? வெளியில நம்ம பார்த்து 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 அதை மனசுக்குள்ள கொண்டு வரும்போது தான் அந்த பயிற்சி நம்மளுக்கு கைகூடும். அதனால தான் நிறைய சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு 4 விருவமா. அப்ப இன்னொருத்தர் பூஜை பண்ணுவா, அதை பார்த்து சந்தோஷப்படுறது சரியை. நாமளே பூஜை செய்வது கிரியை. அப்படியே உள்முகத்துல அதை பார்த்து பார்த்து தியானம் செய்வது யோகம். அதற்கு மேலே அதை பார்க்காமல் அப்படியே ஞானம் கைகூடும். அப்போ ஒன்று ஒன்று ஒன்று, இதை பார்த்தால் அது, அதை பார்த்தால் இது, இதை பார்த்தால் அதுன்னு அப்படி ஒன்றொன்றாகத்தான் வரும் நமக்கு. அப்ப கண்ணுல நாம பார்க்கறத நம்மளுடைய கருத்துல பதித்து உள் முகமா நாம கண்டு அப்படிப்பட்ட அந்த மகிழ்ச்சி அடைகிற அனுபவத்தை தான் ஆலய வழிபாடு, பூஜை, இந்த உன்முக அனுபவத்தை பெறுவதற்கு அபிராமி பற்ற அப்படியே பண்ணியிருக்கிற அம்பாளை நினைச்சு நினைச்சு தியானம் பண்ணி அந்த அந்த ஆனந்தத்தை பெற்றவர் அவர். அப்ப கண்ணால் கண்டபோது அதை என்ன பண்றது, அவருக்கு வேறு காட்சிகளே தெரியலையா, அவள் மட்டும்தான் தெரியுறா. வேறு காட்சிகளை கண்டா நம்மளுக்கு என்ன ஆகும்? அதனால தான் எல்லாரும் என்ன பண்ணுவா, கண்ணை மூடி ஸ்லோகம் சொல்லி இது பண்ணுவா. சில பேருக்கு கண்ணை மூடிட்டு சொல்ல முடியாது, அப்படியே புக்கை படுத்துன்னு சொன்னோம்னா அதுல மனசு ஒருமைப்படும். இல்லாட்டாக்கா அப்படி கண்ணை திறந்துட்டு இப்படி பக்கம் பக்கமா பார்த்தா அவ அதை பண்ணிட்டு போறா, இதை பண்ணிட்டு போறா, அப்ப கருத்து சிதறிடும் நமக்கு. அப்போ ஒன்றையே கண்டு உள்முகமாக காட்சியாக மாற்றும் போது உள்ளத்துல ஒருமைப்பாடு ஏற்படுகின்றது. பல பல எண்ணங்களை கொண்டு அப்படியே மனசு எங்கெல்லாமோ போறது, ஹார்ஸ் பவர் எந்த வேகத்திலயோ ஓடுறது. அந்த எண்ணங்களை கொண்டு அலைந்து கலகின்ற மனத்திலே இறைவியை நம்ம பகவானை தியானம் செய்து போது நம்மளுக்கு தெளிவு ஏற்படும். அதனால தான் உண்மை நிலை ஏற்படும், தெளிவான ஞானம் அப்படியே நம்மளுக்கு கைகூடும், குழப்பம் கவலை எல்லாம் நீங்கும், இன்ப வெள்ளம் நம்மளுக்கு அப்படியே உள்ள உள்ள புறத்த என்ன நடக்கிறதுன்னு அபிராமி பற்ற அனுபவிச்சிருக்காரு, பார்த்துருக்கோம். உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து பௌர்ணமின்னு சொன்னவர் அவர். அப்படி அம்பாளோட ஜோதி வடிவம் அவர் மனசுக்குள்ள நிறைந்திருக்கின்றது. அப்ப வேறு உணர்ச்சி புகுவதற்கு இடமே இருக்காது. அதனால தான் சொல்றார், வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை அப்படின்னு அம்பாளோட திருவுருவம் வெளிப்படையாக நாம பார்க்கிறோம் இல்லையா? கோவில்ல பார்க்கிறோம் அபிராமிய, அப்படியே உள்ளக்குள்ள அப்படியே பார்த்து பார்த்து உள்ள வாங்கிக்கிறோம். அம்பாளையே நேரில பார்த்தால் போல நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் உள்ள தியானிக்கும் போது கிடைக்கும். உள்ள அபிராமியை தரிசனம் பண்ணும் போது நம்மளுக்கு வெளியில பார்த்ததை விட அவ்வளவு சந்தோஷம். அப்படி அவர்களுடைய கண்கள் வெளியில பார்க்கும்போது கண்களுக்கு இன்பம். அப்ப அந்த கண்களால அம்பாளை அப்படியே உள்ளே விழுங்கும் பொழுது அப்போ கண்ணால் தான் கருத்தில் அம்பிகையோட திருமேனி ஜோதி விட்டு சுடர்கின்றது. புறத்தே கண்ட காட்சி அதை அகத்துக்குள்ளே காணும் போது எத்தனை வேறுபாடு அப்படின்னு சொல்றா. அப்படியே அந்த அப்படியே நினைச்சு நினைச்சு இது பண்ணும் போது அப்படியே உள்ளத்துக்குள்ள பதிஞ்சிடுவா அவள் வந்து. அந்த உள்ளத்துக்குள்ள அவளை பார்க்கும்போது உள்ள இன்பம் வேறு எதற்குமே ஈடு இல்லைங்கிறார். புறத்தே பார்த்து பெற்ற இன்பத்தை விட அகத்தே பார்த்த இன்பம் வந்து அப்படியே கங்கு கரையின்றி ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றதாம், பெருகுகின்றது. அம்பாளோட திருமேனியை பார்த்து விழிக்கு வந்து சந்தோஷம் கிடைச்சது, இன்பம் தோன்றியது, நிலையாக இருந்தது. விழியிலே நாம பார்த்ததை அப்படியே நெஞ்சில நிறுத்தி பார்க்கும்போது அந்த ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றதே, அதை கரையே காண முடியாமல் தத்தளிச்சுன்னு ஓடும். அப்படியே பெருகிக் கொண்டு விழி திருமேனியை பார்த்து களி கொண்டதோடு நிற்குமானால் இந்த அனுபவம் நமக்கு உண்டாகாது. அவருக்கு வெளியே பார்த்ததை விட உள்ளே பார்த்ததுனால அதைத்தான் அழகா சொல்றார். நெஞ்சும் அந்த திருமேனியை கண்டதுனால தான் எனக்கு அந்த கரை காணா களி வெள்ளம் ஏற்பட்டதுங்கிறத அழகா சொல்றார். அப்ப அந்த நெஞ்சம் இன்ப வெள்ளமாக வேறு எதற்குமே இடம் கொடாததாக இருக்கின்றது. அதுல கலக்கம் இருக்காது, வேறு எந்த விதமான சிந்தனைகளும் இருக்காது, ஒரு அப்பழுக்கற்ற நிலை, அணுவளவு கூட அழுக்கு இருக்காது. அப்படியே கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளுடைய உருவம் பார்க்கும், அதுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது படிஞ்சா அந்த கண்ணாடி எப்படி நம்மளுக்கு வேற ஏதாவது ஒண்ணு வச்சுட்டான்னா அந்த கண்ணாடி தெரியுமா நம்மளுக்கு? அந்த உருவம் தான் தெரியும். அத மாதிரி கண்ணாடியின் உருவம் நம் கண்களில் புலப்படாது. அது மேல ஒரு படம் இருந்தால் அதுதான் நம்மளுக்கு தெரியும். கண்ணாடியில அழுக்கு இருந்தால் அந்த படத்தோட அதுவும் தெரியும் நம்மளுக்கு. அப்போ படம் வந்து நம்மளுக்கு தெளிவா தெரியணும்னா கண்ணாடியில அழுக்கு இல்லாமல் தெளிவாக இருந்தால்தான் நமக்கு அந்த காட்சி கிடைக்கும். அம்பாளோட அதே மாதிரி அம்பாளோட உருவம் நம்மளுடைய நெஞ்சில அப்படி தெளிவாக தெரிகின்ற அனுபவம் நமக்கு ஏற்படும் போது அந்த நெஞ்சில அப்படியே அழுக்கில்லாத தெளிவு. அதைத்தான் இவர் வந்து அபிராமி பற்ற இதுல அழகா சொல்றார். கருத்தின் உள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது அப்படிங்கிறார். அப்ப கண்ணால பார்த்த அபிராமியோட அழகு திருமேனிய அப்படியே ஆனந்த கொண்டார், கண்ணுல பார்த்து களிப்பு கொண்டார். அதற்கு பிறகு தன்னுடைய கருத்திலே பார்த்து கரை காணாத ஆனந்த வெள்ளத்தில் அவர் வந்து ஆழ்ந்து போறார். அப்போ அந்த கருத்தில தெளிவான ஞானம் நிரம்பியதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட அனுபவம் எப்படி ஏற்படும்? இதனால இதுக்கு வந்து அவளுடைய அருள் தான் வேணும் இல்லையா? அவள் வந்து நம்மளை வந்து நம்ம மேல ஒரு கருணை கண் காட்டணும். இந்த குழந்தை பாவம், அந்த குழந்தையோட உள்ளத்துல நம்மளை தரிசிக்கிறதுக்கு நம்ம அவளுக்கு நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு அம்பாள் நினைச்சிட்டாள்னா அது அந்த பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்துடுவா. அப்ப கண்ணுல காண்ற காட்சியோட இதெல்லாம் நின்றிருந்தால் உள்ளத்துக்குள்ள காண்கின்ற அந்த அனுபவம் ஏற்படாது. அதற்கு தான் உன்முக காட்சி அவருக்கு தெரிந்தது, தெளிந்த ஞானத்தை அடைந்தார். இதனால இதெல்லாம் அவளுடைய அருளாலே அவருக்கு கிடைத்தது. இந்த அனுபவம் எப்படிப்பட்டது? முடிவா உண்டா? இல்ல, இது பேரின்ப அனுபவம். இந்த அனுபவம் வந்து அம்பாள் வந்து இன்னும் அனுபவங்களை தரக்கூடியவள். இந்த அளவு வரைக்கும் என்னை இழுத்து வந்து ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தினாயே, இன்னும் என்ன என்ன பெருவாழ்வை வழங்க எல்லாம் திருவுள்ளம் கொண்டிருக்கிறாளோ அப்படின்னு எனக்கு இந்த காட்சியை கொடுத்துட்டாளேன்னு அதிசயத்தோட சொல்றாரா. கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுள்ளமோ, உன்னாலதாமா வெளியில உள்ளதை பார்த்து உள்ள தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்து அந்த களி நின்ற வெள்ளத்தை கொடுத்து என்னை ஆழ்த்தினாய், அந்த ஞானத்தை கொடுத்தாயே அப்படின்னு அதிசயப்படுறார் அவர் வந்துட்டு. அம்பாளை என்ன சொல்ற, அவளை வந்து சரணம், கரச்சரணாதி அவயங்கள், அவள் கரம் சரணம் எல்லாமே அந்த வடிவம், ஸ்ரீசக்கர முதலிய எந்திரம் மந்திரம் எல்லாவற்றிலுமே அவள் இருக்கின்றாள். அதனால அவர்கள் இது எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்து நின்று அன்பர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்குகின்றாள். அம்பாளுடைய பக்தர்கள் எல்லாம் ஸ்ரீசக்கர பூஜை செய்வா. வித்யா உபாசகர்கள் பார்த்தோம்னா சக்கரத்துல அவளை இது பண்ணி ஸ்ரீசக்கர பூஜை, அம்பாளுடைய பல பல நிலைகளுக்கு ஏற்றபடி பல பல எந்திரங்கள் அவளுக்குன்னு இருக்கு. அதுல நவகோண சக்கரம்னு ஒன்று. அப்ப வீற்றிருப்பாள் நவகோணத்திலேன்னு வாராகி மலையில அம்பாளை பத்தி சொல்லப்படுகின்றது. இந்த சக்கரத்தை இங்க அபிராமி பட்டர் நமக்கு எடுத்து சொல்கின்றார். தேஜோமயம், ஒளி பொருந்திய அந்த 9 கோணங்களுடைய சக்கரத்தில் அவளை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி வழிபாடு செய்பவர்களுக்கு எப்பொழுதுமே நல்லதையே செய்பவள் அபிராமி அன்னை. அதாவது ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே அப்படிங்கிறாள். ஏன்னா ஸ்ரீசக்கரம்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. நவராத்திரியில நவாவரண பூஜைன்னு பண்ணுவோம். ஒவ்வொரு சக்கரத்திலையும் அவளை ஆவாகனம் பண்ணி அம்பாளை பூஜை பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மலர் ஒவ்வொரு நெய்வேத்தியம் அப்படி பண்ணி அவளை ஆவாகனம் பண்ணி வழிபடும் போது அவளுடைய அனுகிரகம் அருள் நமக்கு பூரணமா கிடைக்கும். அப்ப இந்த 9 ஆவரணங்கள் 9 கோணமாக வச்சு ஒவ்வொரு ஆவரணமாகிய சக்கரத்திலும் அம்பாளை ஒவ்வொரு தேவியாக அவள் இருக்கின்றாள் என்று சொல்லி, அப்போ இங்க வந்து நம்ம வழிபாடு பண்றோம். இந்த கோணம் அப்படிங்கிறது கோணங்களையுடைய சக்கரத்தை குறிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளைனா 9 கோணங்களை உடைய ஸ்ரீ சக்கரத்தில் வசிப்பவள், அதில் இருப்பவள் அப்படின்னு சொல்லணும். அப்போ தியானம் எப்படி பண்ணணும்? சகுன உபாசனையால தியானம், இதையெல்லாம் சொன்னவர். உருவ வழிபாடு, எந்திர பூஜை இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. அப்போ இரண்டிலும் இந்த இரண்டுமே செய்தவர் அபிராமி பட்டர். அதனால தான் அவர் இதெல்லாம் சொல்லியிருக்கார். இது 9 கோணங்களிலே அம்பாளை நிறுத்தி நிலை நிறுத்தி ஒவ்வொரு தேவியாக வழிபட்டு பூஜை செய்தவர் அவர் வந்துட்டு. அப்போ பூஜை, யந்திர பூஜை, உருவ வழிபாடு எல்லாமே செய்தவராக அபிராமி பட்டர் இருந்ததுனால தான் அவர் கண்ட அந்த அனுபவித்த காட்சிகளை அவர் நமக்கு அழகாக எடுத்து சொல்வதாக நாம் அனுபவிக்கலாம். அதனால்தான் என்ன சொல்ற, ஒளி நிலையாக இருப்பவள் அம்பாள். இந்த ஒளி நிலையாக இருப்பவள் 9 கோணங்களிலும் உரைகின்றவள் அவள். முகக்கண்ணால் கண்டு தரிசித்து மகிழ்ந்ததை அகக்கண்ணால் கண்டு மகிழ்ந்து தியான நிலைப்பட்டவர் அவர். அப்போ அவருக்கு வந்து எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்திருக்காரு அம்பாள் அப்படின்னா, போக பொருட்களால ஏற்படக்கூடிய சந்தோஷம் வந்து மதிமயக்கத்தை கொடுக்கும் இல்லையா, மனமயக்கம் இதெல்லாம் தான். ஆனா யோக பொருள் அம்பாள அதனால கிட்டும் ஆனந்தம் தெளிவான ஞானத்தை தரும்னு அழகா எடுத்து சொன்ன அந்த மெய் ஞானமாக இது எல்லாருக்கும் கிடைப்பது அப்படின்னா அது ரொம்ப அரிதாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அம்பாளோட சக்தி வந்து அவள் அருள் இருந்தால்தான் இது எல்லாமே பாக்கியம் கிடைக்கும் நமக்கு அம்பாளை பத்தி. ஏன்னா இதுல சௌந்தரிய லகரியில 11வது ஸ்லோகத்துல சதுர்பிகி ஸ்ரீகண்டைகி சிவயுவதிபிகி அப்படின்னு இந்த ஸ்ரீசக்கர வர்ணனையை பார்த்தா சௌந்தரிய லகரியில 11வது ஸ்லோகத்துல அழகா விரிவா சொல்லியிருப்பார் ஆச்சாரியால் எடுத்து. ஆனால் குரு மூலம் இதற்கு வேணும் உபதேசம் வாங்கிக்கணும். அதனால குரு மூலமாக உபதேசம் பெற்றால்தான் இந்த பூஜை எல்லாம் செய்ய முடியும். அப்ப குரு அருள் இருந்தால்தான் திருவருள் அவளுடைய அருள் கிட்டும். அதனால தான் குருவின் திருமூலர் என்ன சொன்னார், குருவின் உருவம் குறித்த அப்போதே திருவலம் தீர்ந்து சிவன் அவன் ஆமே அப்படின்னு சொல்றார். அப்போ 4 அதுல ஸ்ரீ சக்கரத்தை பார்த்தேன்னா சிவகோணங்கள் 4 மேல் நோக்கி இருக்கும், சக்தி கோணங்கள் 5 கீழ் நோக்கி இருக்கும். அப்போ இணைந்து 9 கோணங்கள். அதனாலதான் இந்த 9 கோணங்களிலும் இருப்பவள் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. இதுல அபிராமி பட்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகுசுவை ஒளி ஊறு ஒலி ஒன்றுபட சேரும் தலைவி அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு கிடைக்காத செல்வமே இல்லை அப்படின்னு சொல்வார். அப்போ 9இன் வடிவம் அம்பாளாக நாம் நினைக்க வேண்டும். அதனால தான் உள்ளம் பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காராமணி விளக்கே அப்படின்னு சொல்றார். அப்போ உடம்பு ஆலயம், வாய் கோபுரவாசல், ஐம்புலன்களும் மணி விளக்கு, உள்ளம் கற்ப கிரகம், சிவன் வந்து சீவன் வந்து சிவன். அப்போ கோவிலுக்கு கோபுரமாக அமைவது கையை தலைக்கு மேலே கூப்பி தொழணும், அதுதான். அப்போ இதுக்கு கும்பாபிஷேக நீர்னா கண்களிலிருந்து பெருகும் கண்ணீர் ஆறாக பெருக விடணும். அதுதான் கும்பாபிஷேகமாக நாம் உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகமாக. யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு மாணிக்கவாசகர் திருவாசகத்துல சொல்லியிருப்பார். அதை நாம் என்ன செஞ்சாலும் அதை நினைத்து நினைத்து அழுது கழுது தொழுது பொழுது நமக்கு அப்படியே பேர் இன்பம் கிடைக்கும் நம்மளுக்கு வந்து. அதைத்தான் சொல்றார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு நம்ம வந்து பகவானை சிந்தனை பண்ணணும். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் என் கண்ணன்னு நம்மாழ்வார் சொன்னார். பக்த விஜயத்துல நாமதேவர் என்ன பண்றார், எப்படி அவர் சாப்பிட இருந்த சப்பாத்தியை நாய் எடுத்துட்டு போச்சு. அப்போ நாயை துரத்திட்டு போறார் அவர். இதை எல்லாரும் வேடிக்கை பார்க்கிறார். நாமதேவர் நாயை பிடித்து என்ன பண்றாரு, அதோட வாயிலிருந்து சப்பாத்தியை பிடுங்கினாராம். என்ன செய்ய போறாருன்னு பார்த்தா எல்லாரும் வேடிக்கை. அதற்கு வெண்ணெய் தடவி சர்க்கரை சேர்த்து அந்த நாய்க்கு ஊட்டினாராம். ஏன்னா அவர் காரணம் நாய்க்குள்ளேயும் அவர் விட்டல் பண்டரிநாதனை பார்த்தார். அதுதான் இப்படிப்பட்ட பக்தி, அந்தரந்த பக்தி அவருக்கு கிடைத்தது அபிராமி பட்டருக்கு. ஒளிநிலையாக நிற்கும் நவகோண சக்கரத்தை விரும்பி அதில் தங்கும் அபிராமியே, புறத்திலே யாவரும் காண எழுந்தருளிய நின்னுடைய அழகிய திருக்கோலத்தை புறத்தும் அகத்தும் தரிசித்து அதனால் அடியேனுடைய கண்களிலும் நெஞ்சிலும் நிலைத்து நின்ற ஆனந்த வெள்ளம் அதற்கு கரையே இல்லை, கரை காண முடியவில்லை. அடியேன் உள்ளத்தில் தெளிந்து நின்று மெய்ஞானம் விளங்குகின்றது. இன்னும் என்ன என்ன அனுபவத்தை எல்லாம் இந்த அடியேனுக்கு நீ கொடுக்க போகிறாயோ, அது என்ன உன்னுடைய திருவுள்ளமோ அப்படின்னு அப்படியே வியந்து சொல்ற. அம்பாள புறத்தே தரிசித்து அகத்தே தியானித்தால் மிக்க இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது அபிராமி பட்டர் இதுல எடுத்து சொல்ற. கோவில போய் நம்ம பார்க்கிறோம், வீட்டுல பூஜை பண்றோம், அப்படியே நிறுத்தக்கூடாது. அந்த கண்ட புறத்தே கண்ட அந்த உருவத்தை நம் கண்ணுக்கு கிடைத்த அந்த ஒளி ஆனந்த வெள்ளம் உள்ளத்திற்கும் கிடைக்கணும்னு அப்படியே உள்ளத்துக்குள்ள அதை நினைத்து நினைத்து கொண்டு வந்து நாம் தியானம் பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆனந்த வெள்ளம், அதை தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றதுன்னு சொல்றார். அப்பேற்பட்ட ஞானம் நமக்கும் கிடைக்கணும்னு அவளை பணிந்து வணங்குவோம். அபிராமி அன்னைக்கு ஜெய்.